கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்த்தேன். கண்ணீரின் வாழ்க்கையை நான் நினைத்து பார்த்தேன். கர்த்தாவே உமதன்பில்லை என்றால் நான் கண்ணீரில் மூழ்கி மடிந்திருப்பேன்.
சுமைகளால் சோர்ந்தோரே வருகவென்றே, சிலுவை சுமையை எனக்கு தந்தார். சுமைகளால் சோர்ந்தோரே வருகவென்றே, சிலுவை சுமையை எனக்கு தந்தார். சிலுவை சுமையை எனக்கு தந்தார்.
எபிரெயருக்கு எழுதப்பட்ட திருமுகம், அதிகாரம் 4, இறைவார்த்தை 12. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. எலும்பு மூட்டையும் மச்சையையும் அவ்வாறே ஊடுருவுகிறது. உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
இறை வார்த்தையை வாழ்வாக்குவோம்.
ஒப்பற்ற இலக்கியம் விவிலியம், உள்ளத்தை திருத்திடும் இறைநூல், தப்பற்ற கருத்துக்கள் தந்திடும் தரணியை மாற்றிடும் திருக்கருவி, அப்பட்டமாகவே அடித்துரைக்கும் திருத்தங்கள் இல்லாத திருநூல், எப்போதும் வாசித்து யோசிக்கும் இணையற்ற இலக்கியம் விவிலியம்.
கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கிறேன். சிந்தனையின் 14ஆம் நாள். கவியுறு அருவியாய் திருவாய் மலர்ந்திட கரங்களில் இசையோ உன் திருவார்த்தை. இருள் சூழ உலகினில் ஒளிதரும் விளக்கிது நின்முக தரிசனம் வார்த்தையின் வடிவு. கண்டிடும் கண்கள் ஆனந்தம் அடையும் என்கிறது ஒரு பாடல்.
அன்பான வார்த்தைக்கு பகைமையை வெல்லும் வல்லமை உண்டு. ஆறுதலான வார்த்தைக்கு குழப்பங்களை தீர்க்கும் ஆற்றல் உண்டு. அத்தகைய நிரந்தர அமைதியும் நீடித்த நிம்மதியும் உள்ளார்ந்த இளைப்பாறுதலும் ஆண்டவரிடமே உண்டு என்கிறது இறைவார்த்தை. நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளது, வாழ்வு தரும் ஆவியை கொண்டிருக்கிறது என்று அறிக்கையிட்டார் புனித பேதுரு.
அத்தகைய இறைவார்த்தையால் நிறைவடைந்த நாம் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பது போல் தனி மனிதனாக, குடும்பமாக, அன்பியமாக, இறை சமூகமாக அவற்றை அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
இந்த நற்செய்தி அறிவிப்பு பணியை அறிவிப்போரின் காலடி சுவடுகள் அழகானவை என்பதை உணர்வோம். என் காலடிகளுக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே என்ற சிந்தனையோடு இத்தவக்காலத்தில் நற்செய்தி அறிவிப்போரின் பணிகள் சிறக்க ஜெபிப்போம்.
ஜெபம். இறைவார்த்தையின் வடிவில் நாளும் எம்மோடு பேசுபவரே எம் இறைவா, உமது ஆறுதலான வார்த்தைகளால் ஊக்கம் பெறும் நாங்கள் இறைவார்த்தையை கவனமாய் படிக்கவும், வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அறிவிப்பு பணியில் பிறரோடு உடனிருக்கும் மனதை எமக்கு தாரும். ஆமென்.
கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு குழந்தைகளே, கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்க்கிறேன் என்னும் தவக்கால சிந்தனையில் இன்றைய நாளில் உங்களுக்கான கேள்வி: நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளது என்று உரைத்தவர் யார்? இந்த தவக்காலம் உங்களுக்கு கடவுளின் அருளை பெற்றுத்தரும் காலமாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன்.
கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்த்தேன். கண்ணீரின் வாழ்க்கையை நான் நினைத்து பார்த்தேன். கர்த்தாவே உமதன்பில்லை என்றால் நான் கண்ணீரில் மூழ்கி மடிந்திருப்பேன்.